நீங்களே ஒரு அட்டகத்தி கவர்மெண்ட். நீங்க மத்தவங்களை பார்த்து வந்து அட்டன்னு சொல்றது, காத்தடித்தா தட்டி விட்டா முடிஞ்சு போச்சுன்னு சொல்றது, மக்கள் தட்டி விடுவாங்க பாருங்க.
ஆமா, உதய் அவர்கள் இந்த ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
மக்கள் தட்டுவாங்க பாருங்க.
அடிப்படையே இல்ல, கொள்கை எதுவுமே இல்லைன்னு சொல்லி.
அதான் கேட்கறேன், திமுக கொள்கை என்ன நீங்க சொல்லுங்க. திமுக கொள்கை என்ன நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். கொள்ளையடிக்கிறத தவிர திமுக வேற கொள்கை இருக்குன்னு நீங்க யோசிச்சு பார்க்க முடியுமா? மக்கள்கிட்ட போய் கேளுங்க, திமுக என்னன்னு கேளுங்க, கொள்ளையடிக்கிற கும்பல்னு சொல்லுவாங்க. அண்ணாவிடமிருந்து என்றைக்கு இந்த ஒரு குடும்பத்துக்கிட்ட திமுக போச்சோ அன்னியிலிருந்து ஊழல் மட்டும் தான் இந்த கட்சியோட பிரதானமா இருக்குது. மக்களை சுரண்டி பிடிக்கிறது மட்டும் தான் பிரதானமா இருக்குது. சமீபத்தில் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அரசு மருத்துவமனை மருத்துவ கல்லூரிகள்ல வந்து 12,000 வேகன்சிஸ் இருக்கு. இன்னும் அதை வந்து உங்களால ஃபில் பண்ண முடியல. அப்ப என்ன கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க? அரசு மருத்துவமனைகள் வந்து ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லைன்னு கோர்ட்ல கேஸ் போகுது. அரசு தரப்புல இருந்து பதில் மனு தாக்கல் பண்றாங்க. அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு வந்து ரேட் ரொம்ப அதிகமா இருக்குன்னு பதில் மனு தாக்கல் பண்றாங்க. இது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய பதிலா இது? ரேட் அதிகமா இருக்குன்னு தட்டி கழிக்கக்கூடிய வேலை அரசாங்கத்துடையதா? அப்புறம் என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? கொள்ளையடிக்கணும், ஒரு குடும்பம் வாழணும், ஒரு குடும்பம் சுகபோகமாக வாழணும், மன்னராட்சி நடத்தணும், கோபாலபுரம் வீட்டுல இருந்து வரக்கூடிய வாரிசுகள் மட்டும்தான் அரசாளணும். இதுதான் உங்களுடைய கொள்கை. என்ன கோட்பாடு இருக்கு உங்களுக்கு? அண்ணா என்ன சொல்லி கொடுத்தாரு? அண்ணா குடும்பமே இல்லாம மக்களுக்காக உழைச்சாரு, மக்கள் தன்னுடைய குடும்பமா நினைச்சு உழைச்சாரு. நீங்க உங்க ஒரு குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த குடும்பத்தை அழிச்சிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுல. எதுக்கு எடுத்தாலும் ஊழல், எவ்வளவு ஊழல். ஆனா இவங்களுக்கு ஒரே ஒரு கொள்கை, ஆமா நான் மறந்துட்டேன், கொள்கையே இல்லை, இன்னொரு கொள்கை அவங்களுக்கு இருக்கு. எப்பெல்லாம் இடி வளையத்துக்குள்ள வராங்க, எப்பெல்லாம் வந்து புலனாய்வு அமைப்புகள்ல வந்து திமுக சிக்குது, திமுக மேல எப்பெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுகள் வருதோ, குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகள்ல நேரடியாக டெல்லிக்கு போயிடுவாங்க. அங்க போயிட்டு அவங்க ஓனர் கிட்ட பாதங்களை சரணாகதி அடைஞ்சு.